இந்த ஆட்சியை உருவாக்குவதற்கு அடிப்படை தேவை கல்வி. கல்வி முறையிலே மாற்றத்தை கொண்டு வருவோம். LKG UKG ஒழிப்போம். PreKG LKG UKG ஒழிப்போம். ஒரு மாணவன், தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவன் 7ஆம் வகுப்புக்கு வரை அவன் Integrated Child Developmental Care Center, Integrated Child Developmental Care Center என்ற சென்டரை உருவாக்குவோம். 7 வயது வரை அவன் அங்கதான். அங்க பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்குமான ஒரு குடும்ப தொடர்பை ஏற்படுத்துவோம். அங்க மாணவன் ஒரு ஃப்ரீயா படிப்பான், கற்பனையோட படிப்பான். அவன் எண்ணங்களுக்கும் லட்சியங்களுக்கும் கனவுகளுக்கும் நனவாக்குவதற்காக படிப்பான். 3ஆம் வகுப்பு தான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டு. 8ஆம் வயசுல தான் அவன் போவான் ஸ்கூலுக்கு. மற்ற நேரம் ஃபுல்லா Integrated Child Developmental Care Center. அங்க வந்து பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் மருத்துவம், நியூட்ரிஷன் எல்லாம் உள்ள வரும். ஒரு அருமையான டெவலப்மெண்டல். அவன் பிரெயின் வளர வளர அவனுக்கு தேவையான சத்துணவுகள், அவனுக்கு தேவையான நியூட்ரிஷியஸ் ஃபுடு, அவனுக்கு தேவையான அத்தனையும், விளையாட்டு, போட்டி, ஆர்வம் எத்தனையும் தற்கொலை செய்து கொள்ளாத மனோபாவத்தை 3 வயதிலே அவனுக்கு உருவாக்கும். 3ஆம் வகுப்பு. இனிமேல் +2 கிடையாது. நோ +2. +2 ரிமூவ் பண்ணு. 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு நாளை சேர்த்து 6 8 செமஸ்டர். அவன் 8 செமஸ்டர்லையும் 4 5 சப்ஜெக்ட் மட்டும் கிடையாது. அவனுக்கு என்ன சப்ஜெக்ட் படிக்கணும்னு நினைக்கிறானோ மைண்டை ஃப்ரீ பண்ணிக்கோ. எது வேணாலும் படுறா தம்பி, எது வேணாலும் படி. என்ன உனக்கு படிக்க நினைக்கிறோ அதை படி. 4 செமஸ்டர் 6 மாசம் தான் உனக்கு படிப்பு. 6 மாசத்துல ஜாலியா படி, நல்லா படி, எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை படி, எடுத்து படி. அதுக்குரிய படிப்புகளை உருவாக்குவோம். 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு சேர்ந்து 4 செமஸ்டர், 8 செமஸ்டர். 8 செமஸ்டர்ல அவனுக்கு மதிப்பெண் இல்லாத, மதிப்பெண் பிரஷர் கொடுக்காத ஒரு கல்வியை உருவாக்குவோம். Engineering College இனிமேல் 4 வருஷம் கிடையாது. 2வது வருஷம் முடிச்ச உடனே 1 வருஷம் அவன் இண்டஸ்ட்ரியில போய் ஒர்க் பண்ணணும். 1 வருஷம் இண்டஸ்ட்ரி, எந்த இண்டஸ்ட்ரினாலும் சரி, இண்டஸ்ட்ரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இண்டஸ்ட்ரியும் இந்த மாணவர்களுக்கு 1 வருஷம் இன்டர்ன்ஷிப் முடிச்ச உடனே 3வது வருஷம் தான் நீ படிப்பு. வெடிச்சு முடிச்சு வெளியே வந்தேன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய ராஜராஜ சோழன் கட்டிய அந்த தஞ்சை பெரிய கோயில், கல்லணை கரிகால் சோழன் கட்டிய கல்லணை, இப்படிப்பட்ட ஆர்கிடெக்சர் எல்லாம் தமிழன் உருவாக்கின ஆர்கிடெக்சர் இன்றைக்கு உலகத்தில் எப்படிப்பட்ட ஆர்கிடெக்சர் வந்தாலும் சரி, அதை தமிழகத்தில் படிக்கக்கூடிய ஒரு என்ஜினியர் உருவாக்கி காண்பிப்பான் என்ற நிலையை நாங்கள் உருவாக்கி காண்பிப்போம்.
இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சு வெளியே வந்தேன்னா உனக்கு, இன்ஜினியரிங் படிச்சு வெளியே முடிந்து வந்தேன்னா உனக்கு மதிப்பு கூட்டப்பட்ட வேலை வாய்ப்பு. நீ ஐடி துறையில 12,000 ரூபாய் வந்தவொடனே வெளியே சம்பளம் உனக்கு. ஐடி துறையில இன்னைக்கு வெளியே வந்தோடனே 12,000 20,000 சம்பளம். நீ எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் சரி, அந்த துறையில நீ சம்பளம் வாங்குவ, உனக்கு வேலை உண்டு என்ற நிலையை நாங்கள் உருவாக்குவோம். ஏன்னா அந்த 3 புரட்சியை நாங்க ஆரம்பிச்சிருவோம்டா தம்பி, கவலைப்படாத. 3 புரட்சியில வரக்கூடிய ப்ராஜெக்டை மட்டும் பாரு. நீ எத்தனை பேர் வந்தாலும் சரி, அத்தனை பேருக்கு உனக்கு மதிப்பு கூட்டப்பட்ட வேலை வாய்ப்பை உருவாக்கி காமி. என்ஜினியரா மட்டுமல்ல, நீ எந்த துறையை எடுத்தாலும் சரி, சயின்ஸா இருந்தாலும் ஆர்ட்ஸா இருந்தாலும் ஹியூமானிட்டிஸா இருந்தாலும் சரி, உனக்கு வேலை வாய்ப்பு உண்டு. அதை உருவாக்கி காமிப்போம். தம்பி, நீ 12க்கு மேல படிக்க முடியலையா, 10க்கு மேல படிக்க முடியலையா, கவலையே படாத. உனக்கு 4 வருஷம் கவர்மெண்ட் உன்னை எடுத்து உனக்கு NCC training, police training கொடுக்கும்டா தம்பி, கவலைப்படாத. டிராப் அவுட் கிடையாது உனக்கு, டிராப் அவுட்டே கிடையாது. நோ டிராப் அவுட், டிராப் அவுட்டே கிடையாது. 4 வருஷம் உனக்கு போலீஸ் ட்ரைனிங், உனக்கு ஸ்டைஃபண்ட். நீ படிச்சு முடிச்சு நீ எந்த வேலையா இருந்தாலும் சரி, தமிழகத்துல நடக்கக்கூடிய அத்தனை வேலைகளும் நீ தான் பார்க்க போற. 4 மணி நேரம் உனக்கு ஒர்க்கு, 4 மணி நேரம் உனக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் கொடுப்போம். இந்த 4 மணி நேரம் ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் முடிவுல நீ வெளியே வரும் பொழுது உனக்கு குளோபலி ஸ்கில்டு யூத் என்ற சர்டிபிகேட் உனக்கு கிடைக்கும். உலகத்துல எங்க வேணாலும் வேலை கிடைக்கும். ஆனா எங்கே நீ போகணும்னு அவசியம் கிடையாது. இந்த தமிழ்நாட்டிலேயே நீ வேலை பார்க்க முடியும். இந்த தமிழ்நாட்டிலேயே நீ தொழில் தொடங்க முடியும். தொழில் தொடங்குனீன்னா உனக்கு 4% இன்ட்ரெஸ்ட்ல உனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கும் தமிழ்நாடு அரசு. எதுக்கு கவலைப்படுற? Don't worry, கிடையாது. யாரும் வந்து இன்னைக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு அடியால போக வேண்டிய நிலைமையில நம்ம இளைஞர்கள் இருக்கான். மதுவால் அடிமைப்பட்டு 50,000க்கு போய் வெட்டிட்டு வந்துடுறான். அவன் நிலைமை என்ன? அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு போனா 10 வருடம் அவன் லைஃப போச்சு. 35 வருடத்துல லைஃப் போச்சு அவனுக்கு. இப்படிப்பட்ட லைஃப போய் அவன் பின்னால எல்லாருமே குடும்பம் வஞ்சி குடும்பம் போய் ஒண்ணுமில்லாம போய் ஒரு பெற்றோர்கள், சமீபத்தில் ஒரு நியூஸ் படிச்சேன். ஒரு வயதான பெற்றோர்கள், பையன் குடிச்சிட்டு வர்றான். ஏன்டா குடிச்சேன்னு அப்பா கேட்கிறாரு, எடுத்து வெட்டிடுறான். அப்பா செத்து போயிட்டாரு. அம்மா இருக்க ஒரே ஒரு அம்மா, இவன் ஜெயிலுக்கு போயிட்டான். அம்மா எந்த கதி? இவர் 2 பேரையும் நம்பி இருந்த அந்த பெண்ணுடைய கதி என்ன? 23,000 விதைகளை, அதாவது விதைகளை உருவாக்க வேண்டிய அரசு, விதைகளை உருவாக்க வேண்டிய அரசு 23,000 விதைகளை உருவாக்க வேண்டிய அரசு, நல் விதைகளை உருவாக்க வேண்டிய அரசு, வருடந்தோறும் 23,000 குடியால் 23,000 விதவைகளை உருவாக்கக்கூடிய அரசாக இருந்தால் இது என்ன அரசு? அரசாட்சி. இப்படிப்பட்ட அரசாட்சியா வேணும் நம்மளுக்கு?
குடி, எங்க பார்த்தாலும் குடி, மது போதை பழக்கங்களுக்கு ஆளாகி வருங்கால சந்ததி அவுட்டு. ஒரு பக்கம் இளைஞர்கள் மதுவால அவுட்டு, இன்னொரு பக்கம் விவசாயத்துல 50 வயசுக்கு மேல 60 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய விவசாயி தான் இன்னைக்கு இருக்காங்க. இன்னொரு 10 வருஷம் இந்த இப்படிப்பட்ட ஆட்சிகள் தொடர்ந்தால் விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள் ஒருத்தர் இருக்க மாட்டான், ஒழுங்கா பாடுபட்டு உழைக்கக்கூடிய இளைஞர்கள் எவனும் இருக்க மாட்டான். அப்ப இந்திய தமிழ்நாடு யாருக்குயா தமிழ்நாடு? யாருக்கு தமிழ்நாடு? இப்படிப்பட்ட தமிழ்நாடு வேணுமா? இப்ப இளைஞர்களையும் காலி பண்ணியாச்சு, விவசாயிகளையும் காலி பண்ணியாச்சு. எதற்காக தமிழ்நாடு? யாருக்காக இந்த அரசாங்கம்? யாருக்காக இந்த ஆட்சி? இப்படிப்பட்ட நிலையை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அது Abdul Kalam கனவு கண்ட அப்துல் Kalam இன் ஆட்சி அமைந்தால் தான் அது நடக்கும். மருத்துவ படிப்பு மெடிக்கல் காலேஜில் போய் பாருங்க, ஒரு பாதி சப்ஜெக்டை எடுக்கிறதுக்கு ஆளே கிடையாது, ப்ரொஃபஸரே கிடையாது. எப்படி படிப்பார்கள்? டெக்னாலஜி இல்லையா? MCI guidelines, central government guidelines போடுறான். 500 பெட் கொண்ட ஹாஸ்பிட்டல் நீ உருவாக்கு, 500 பெட் கொண்ட ஹாஸ்பிட்டல் நீ உருவாக்கி ரோட்டுக்கு அங்கிட்டு போய் எங்கேயோ போய் வச்சிருக்காங்க. அங்க ஒரு பேஷண்ட் கூட போறது கிடையாது. ஒரு விஷயத்தை கொள்கையை மாற்றினா அந்த என்டையர் தலைமுறையை மாற்ற முடியும் என்ற எண்ணம் கூட இல்லாம அரசாட்சி நடக்குதே இங்க. எப்படி இப்படிப்பட்ட அரசாட்சியை நடத்துவதற்காக நாம இங்க எல்லாம் வந்திருக்கோம்? நண்பர்களே, இப்படிப்பட்ட இழிநிலையில் கொலையும் தற்கொலையும் கொண்ட மாநிலமாக இந்த நாடு போயிட்டு இருக்கப்ப ஏமாற்றுவதும் ஏய்ப்பதும் ஊழல் பண்ணுவதும் கரப்ஷன் பண்ணுவதும் ஒரு சைடுல நடந்துகிட்டு இருக்கு. நல்லா படிக்கிறவன், நல்லா வாழ்க்கையில கனவுகளோடு வரக்கூடிய அத்தனை பேரும் தமிழ்நாட்டுல வாழ முடியாதுன்னா இந்த நாடு, இந்த தமிழ்நாடு யாருக்காக? இந்த தமிழ்நாடு?